சனி அப்படின்னாலே எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணக்கூடியவர் தான் இல்லையா அவர். வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி வெளிநாட்டோட தொடர்பு கொடுக்கும். ஆனால் அந்த வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஐசோலேஷன், ஒரு தனிமையை அவங்களுக்கு கொடுத்துரும், ஒரு ஏக்கத்தை கொடுத்துரும். என்னடா இது வாழ்க்கை, எப்போ எனக்கு இந்த வாழ்க்கை முடியும், எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற தூக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இந்த 12ல் சனி இருக்கவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறப்போ இவங்கெல்லாம் வந்து சன்னியாச கோலத்திலேயே இருக்கிறது, சன்னியாச நிலைக்கு தள்ளப்படுறது, என்ன ஏங்கினாலும் அந்த லைஃப் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரவே விடாது. சிவனேன்னு உட்கார்ற மாதிரி பண்ணிடும் சனி இருக்கு அவங்களுக்கு. அது போக ராகு ஒருத்தங்களுக்கு 12ல் இருக்குன்னா நிச்சயமாக இவங்க வந்து வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. எப்படியாவது வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடும். வெளிநாட்டோட ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது எப்படியாவது கொடுத்துரும். அதாவது வரக்கூடிய லைஃப் பார்ட்னரோட வெளிநாடு போகிறதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுத்துரும். தூக்கம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து வேலைப்பளு காரணமாக தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிறது. அவ்வளோ சீக்கிரம் அந்த ஆன்மீக பாதைக்குள்ளே அவங்கள கூட்டிகிட்டு போகாது.